சரிங்களா? அப்படி சுதந்திர இப்போ இந்தியா சுதந்திரம் அடையுது. இந்தியா சுதந்திரத்துக்கு அப்புறம் நம்ம வாப்பா, நம்ம பெத்தாப்பா, அவங்களுடைய வாப்பா காலகட்டத்துலனா மார்க்கம் எப்படி படிக்கலாம் அப்படின்னா, ஒண்ணு முழு நேரமா ஒருத்தன் படிக்கணும், படிச்சு
மொபைல் சவுண்ட் சவுண்ட் கேட்கல. மொபைல் சவுண்ட் கேட்கல. மைக்கில் தான் கேட்குது. அது இல்லைண்ணா.
உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் கரெக்டாக இருக்கா?
ஏதாவது செஞ்சு வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கணும், செட்டில் ஆகணும், அல்லது முழு நாள் என்ன செய்யணும்,
உங்களுக்கு தானே அந்த இதாக.
அதாண்ணா, நார்மல் மொபைலில் கேட்குதாண்ணா?
ஓதணும். ரெண்டுமே சேர்ந்து
மொபைலில் கேட்கல.
மொபைலில் கேட்குது.
கிடைக்குமானா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப என்னது
கேட்குதாண்ணா?
ஆ, மியூட் பண்ணிடுறாங்க.
கஷ்டம்.
ஓகே.
அப்பந்தான் ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் ஒன்னாம் தேதி என்னுடைய
நீ சர்டிஃபிகேட் வாங்க போறியா எப்படியா? சர்டிஃபிகேட் வாங்க போறியா எப்படியா?
அதான் வீட்டில் பார்க்கணும்.
ஆசிரியர், என்னுடைய முன்மாதிரி, நான் உயிருக்கு உயிரா நேசிக்கக்கூடியவர் ஜக்கரியா அல்தாபி ஹஜரத் அவங்க என்ன செஞ்சாங்க, அல் பாக்கியாத்து சாலிஹாத் மதரசா ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் ஒன்னு ஆரம்பிச்சாங்க.
அதான் வீட்டில் பார்க்கணும்.
எங்க பாக்கியாத்திலிருந்து உருவான மாணவர்கள் எப்படிப்பட்டாங்க அப்படின்னா, டாக்டரா இருந்துட்டு மதரசா நடத்துவாங்க, டாக்டரா இருந்துட்டு ஹாஃபிலா இருப்பாங்க, இன்ஜினியரா இருந்துட்டு ஹாஃபிலா இருப்பாங்க, லாயரா இருந்துட்டு ஹாஃபிலா இருப்பாங்க. இப்படி ஒரு சமூகத்தை தான் எங்க பாக்கியத்தை என்ன செஞ்சிருக்கு, உருவாக்கி இருக்கு. ஆலிம்னா அவருக்கு ஆலிம் தான், வேற ஒண்ணும் தெரியாது. அப்படி கிடையாது. அவர் டாக்டராவும் இருப்பாரு, ஆலிமாவும் இருப்பாரு. நம்ம மதரசால ஹிப்ஸ் உஸ்தாத் இருக்காங்க, government veterinary doctor Zubair Hazrat, government veterinary doctor Hafiz. Isaac Faisal Hazrat இருக்காங்க, டீச்சரா இருக்காங்க, ஹாஃபிஸ். நம்ம மதரசால ஓதிட்டு போன ஆலிம் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல லாயரா இருக்காங்க. சரிங்களா? இதுதான் எங்களுடைய பாக்கியாத் மதரசா செஞ்ச ஒரு புரட்சி. சரிங்களா? அப்புறம் இது வந்து அந்த பழைய இதெல்லாம் இருக்கும். பாக்கியாத் மதரசாவுடைய வளர்ச்சியை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் ஒரு ஆசிரியர் ஜக்கரியா அல்தாபி ஹஜரத் ஒன்பது மாணவர்களோடு துவங்கப்பட்டதுதான். இப்போ நாலாயிரத்தி இருநூறு மாணவர்கள் மற்றும் இருநூத்தி முப்பது ஆசிரியர்கள் என்ன செய்யறாங்க, எங்க பாக்கியாத்து கீழே இருக்காங்க. எங்க பாக்கியத்துடைய வளர்ச்சியை தான் நாங்க என்ன செஞ்சிருக்கோம், போட்டிருக்கோம். எங்க பாக்கியத்துல நம்ம பாக்கியத், சரிங்களா? அப்புறம் இது பாக்கியத்தினுடைய ஹாஃபில்கள், வருஷம் வருஷம் எத்தனை ஹாஃபில்கள் உருவாக்கி இருக்காங்கன்னு போட்டிருக்கு. இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கணக்கு சேர்க்கல, இப்ப முடிச்ச பிள்ளைங்க எல்லாம் சேர்க்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி மூணு ஹாஃபில்களை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பாக்கியத்துல இருந்து உருவாகி இருக்கோம். அப்புறம் இது மேலப்பாளையத்துடைய மேப், சரிங்களா? மேலப்பாளையத்து மேப்ல எங்க மதரசாக்கள் எங்க எங்க நம்ம மதரசாக்கள் எங்கெங்க இருக்குங்கிறத என்ன செஞ்சிருக்கோம், போட்டு வச்சிருக்கோம். நம்ம பாக்கியத்துக்கு முப்பத்தி மூணு கிளை மதரசாக்கள் என்ன செய்யுது இருக்கு, சரிங்களா? அப்புறம் இது வந்து நம்ம பாக்கியத்துல இருந்து உருவாகிட்டு இப்போ ஒரு பெரிய இடத்துல இருக்க ஒரு நபர் பாக்கியத்தை பத்தி எழுதின ஒரு கவிதை, சரிங்களா?
இவ்வளோ வரல. இவ்வளோ நம்பர்ஸா?
அந்த நபர் இப்போ
இதுதான்.
இவ்வளோ நேரம் நம்பர்ஸா?
லைவ்ல பாத்துட்டு இருப்பாரு, சரிங்களா? அவருக்கு சேர்த்துதான், சரிங்களா? உன்னில் முளைத்த மலராய் நானும் இவ்வண்ணம் பூத்து மனம் கமழுகிறேன், நான் முதிர்ந்து வாடி மரிக்கும் தருணம் உன் பாசறை தெளித்த நினைவுகளில் உயிர் தெழுவேனே. பாக்கியத்துல முளைச்ச மலரா நானும் இப்போ என்ன செஞ்சிருக்கேன், இப்படி பூத்து நிக்கிறேன். நான் இல்ல, அந்த எழுதின நபர். பாக்கியத்திலிருந்து முன்னேறி போன எல்லாத்துக்கும் இந்த கவிதை பொருந்தும். நான் முதிர்ந்து வாடி மரிக்கும் தருணம், நான் வயசாகி எனக்கு நான் இறந்து போனதுக்கு அப்புறம் உன் பாசறை தெளித்த நினைவுகளை உயிர் தெழுவேன். பாக்கியத்தை எனக்கு கொடுத்த நன்மை மூலமா, பாக்கியத்தை எனக்கு கொடுத்த ஒரு பாக்கியத்தின் மூலமா, பாக்கியத்தை எனக்கு கொடுத்த ஒரு அருட்கொடையின் மூலமா, ஒரு மெமரி மூலமா நாளைக்கு மறுமையில அல்லாஹ் முன்னாடி நான் என்ன செய்வேன், எஞ்சி நிற்பேன். இதான் அந்த கவிதைக்கு விளக்கம்.
அப்புறம் அந்த காலகட்டத்துல கல்விக்கு நிறைய வாய்ப்புகள் இல்லாட்டியும் அந்த ஜெனரேஷன் ரொம்ப ஒழுக்கமா இருந்தாங்க. நம்ம வாப்பா நம்ம பெத்தாப்பெல்லாம் அவ்வளோ ஈஸியா படிப்பும் ஓதலும் சேர்த்து அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காட்டியும் ஒழுக்கமானவங்களா இருந்தாங்க. ஆனா இப்போ நமக்கு கல்விக்கு எல்லா வாய்ப்பும் கிடைச்சிட்டு, ஆனா நம்மள்ட்ட என்ன இல்லை, ஒழுக்கத்துக்கு ஒழுக்கத்துக்கு பங்கு விளைவிக்க நிறைய வாய்ப்புகள் இப்போ இருக்கு. அப்போ இந்த காலத்து பிள்ளைங்களை அந்த சீர்கேட்டுக்கு போக விடாம தடுப்பதற்காக நம்ம அவங்களை என்ன செய்யணும் அப்படின்னா, மதரசாவோட எப்பவுமே தொடர்புல வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யணும். அதுக்கு தான் நாங்க பண்ணது. போன வருஷம் நவம்பர் ஒன்பதாம் தேதி நம்ம மதரசாவுடைய ஆண்டு ஆண்டு விழா முடிஞ்சிச்சு. அந்த ஆண்டு விழா முடிஞ்சு நாங்க என்ன செஞ்சோம், மாசம் மாசம் மதரசால ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷெட்யூல் போட்டோம். போன டிசம்பர்ல இருந்து இந்த டிசம்பர் வரைக்கும் இந்த ஒவ்வொரு மாசமும் மதரசால புதுசா பசங்களுக்கு ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணணும் அப்படின்னு அவங்க மதரசாவோட எப்பவுமே என்ன செய்வாங்க, ஒன்று இருப்பாங்கிறதுக்கு நாங்க என்ன செஞ்சோம், பிளான் பண்ணோம். போன டிசம்பர் பதினஞ்சாம் தேதி போன டிசம்பர் பதினஞ்சாம் தேதி நம்ம என்ன செஞ்சோம், ஷமாயில் திர்மிதி அப்படிங்கிற ஒரு புக்ல போட்டியில ஸ்டேட் லெவல் காம்படிஷன் அட்டன் பண்ணி நம்ம மதரசால எல்லாரும் கலந்து கொண்டோம். டிசம்பர் பதினஞ்சாம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஒன்பது மதுரைக்கு போய் நாங்க என்ன செஞ்சோம், அதனுடைய பரிசுகளை பெற்றுட்டு வந்தோம். மாநில அளவில் நம்ம மதரசா மாணவிகள் பெற்றோர்கள் மூணாவது நாலாவது அஞ்சாவது ஆறாவது நாலு பரிசு என்ன செஞ்சாங்க, பெற்றாங்க. அதுக்கு நாங்களும் என்ன செஞ்சோம், பரிசு நிகழ்ச்சி வச்சோம். அப்புறம் மரஸ் மதரசா வந்து ரொம்ப நெருக்கடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் இப்ப என்ன சொல்றேன் அப்படின்னா, போன டிசம்பர்ல இருந்து மாசம் மாசம் நாங்க மதரசால என்ன செய்வோம்னு சொல்லி சொல்லுவோம் சரிங்களா. ஜனவரியில வந்து மதரசால நம்ம என்ன செஞ்சோம், புது மதரசா ரொம்ப நெருக்கடியா இருக்குன்னு சொல்லிட்டு மதரசா ஆரம்பிச்சோம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த மதரசா எங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு நிறைய பண்ண முடிஞ்சிச்சு. மிச்ச மதரசாக்கள் இப்படி ஒரு விழா எங்களால என்ன செய்ய முடியல, பண்ண முடியல. ரொம்ப காலமா நாங்க வெயிட் பண்ணிட்டோம். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு எங்களுக்கு அல்லாஹ் வந்து ஒரு வீடு அமைச்சு கொடுத்தான்.
வெயிட் பண்ண வேணாம், மெதுவாக போ.
ஆஹ் அப்புறம் பிப்ரவரியில நம்ம மதரசாவுடைய முதல் இஃப்து நிறைவு விழா வச்சோம் சரிங்களா. அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு மறக்க முடியாத நாள் பிப்ரவரி பதினெட்டு
மேலே போ, மேலே போ, மேலே போ,
சும்மா எத்தனை சைடு பிடிச்சி மறந்துட்டேன்.
முதல் இஃப்து நிறைவு விழா.
மேலே போ, மேலே போ, மேலே போ.
அப்புறம் மார்ச்ல ரமதான் நடந்துச்சு இதானே. ரமதான்ல நம்ம மதரசாக்கு யார் யாரெல்லாம் உதவுறாங்க, எந்த எந்த குழுக்கள்லாம் நமக்கு உதவுது அப்படின்னு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நம்ம என்ன செஞ்சோம், ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி வச்சோம். அந்த இஃப்தார் நிகழ்ச்சி அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பா அமைஞ்சிச்சு. அப்புறம் நம்ம மதரசால பெண்களுக்கு தான் எல்லா மதரசாலையும் என்ன செய்வாங்க, தராவியா ஏற்பாடு பண்ணுவாங்க. நம்ம மதரசால பெண்களுக்கும் சரி பசங்களுக்கும் என்ன செஞ்சோம், ஏற்பாடு பண்ணி எல்லா பையனும் இங்கதான் வந்து தொழுவணும்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொன்னதுனால முப்பது நாள் பசங்க வந்து என்ன செஞ்சாங்க, இங்க வந்து தொழுவுனாங்க. இங்க வந்து தொழுவாட்டா பையன் இல்லைன்னா எங்கேயா தெருல சுத்திட்டு இருப்பான் சரிங்களா. இங்க வந்து தொழுவணும் அப்படின்னு உறுதியா சொல்லி பசங்க எல்லாத்தையும் தொழுவ வச்சு டெய்லி அவங்களுக்கு என்ன செய்யப்பட்டுச்சு, தர்பியா நடத்தப்பட்டுச்சு. நாலு வாரம் நாலு அசரத்தா பிரிஞ்சு, நான் சித்தி கசரத், இசா கசரத், தாரி கசரத், நாங்க நாலு பேர் பிரிஞ்சு தொழுகை, ஒழுக்கம், அகீதா, இப்படி நாங்க எங்களுக்குள்ள டாபிக் குரான், இப்படி நாங்க எங்களுக்குள்ள டாபிக் பிரிச்சு பசங்களுக்கு என்ன செஞ்சோம், நடத்தினோம். இது ரமதான்ல நடத்தப்பட்டது.
அப்புறம் ஏப்ரல்ல பசங்க எல்லாத்துக்கும் என்ன செஞ்சுட்டாங்க, லீவ். நான் ஒவ்வொரு மாசமா சொல்லிட்டு வரேன். ஏப்ரல்ல பசங்க எல்லாத்துக்கும் லீவ் விட்டாங்க. கோடைக்கால லீவ் விட்ட உடனே பசங்களுக்கு படிக்கணும், உட்கார்ந்து மதரசாலேயே உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஜஸ்ட் மதரசா கோ ரெண்டு மணி நேரம் சும்மா விளையாடு, ஜாலியா ஏறி, அதுக்கப்புறம் என்னது உட்கார்ந்து படிக்க ஆரம்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு படிக்க கொடுத்ததுதான் நபிமார்கள் வரலாறு. இருபத்தஞ்சு நபிமார்கள் வரலாறு அவங்க என்ன செஞ்சாங்க, படிச்சாங்க. இதுல பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு முடித்த மாணவர்களை வச்சுதான் ட்ரைனிங்கே பண்ணோம். இந்த டென்த்ல வந்து முடிச்ச மாணவர்கள் தான் இந்த செவன்த் எயித்து படிக்கிற மாணவர்களுக்கு படிக்கவே வச்சாங்க. நாங்க யாரும் படிக்க வைக்கல, நாங்க ஜஸ்ட் ஐடியா தான் கொடுத்தோம். அவங்க ட்ரைனிங் கொடுத்தது தான் ஏப்ரல் மாசம். மே மாசத்துல அந்த ட்ரைனிங் பிரகாரம் எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸாம் வைக்கணும், ஒரு காம்படிஷன் வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே டீமா பிரிச்சு என்ன செஞ்சோம், ஒரு அழகான ஒரு போட்டி வச்சோம். அதை வீடியோ ரெக்கார்டு பண்ணாம விட்டோம். அல்லாஹ்வுடைய கிருபை ரொம்ப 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 அழகா இருந்துச்சு. உங்க பிள்ளைங்கள்ட்ட யாராவது பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா கேளுங்க, ரொம்ப அழகா இருந்துச்சு. அவங்க டீம் டீமா பிரிக்க வச்சு ஆஹ் அவங்களுக்கு என்ன செய்யப்பட்டோம், ஆஹ் எக்கச்சக்கமா ஒவ்வொரு ரவுண்டா வச்சு அந்த ரவுண்டு முடிய சொல்ல பாயிண்ட் எல்லாம் போட்டு அதுல யார் ஜெயிக்கிறாங்க இப்படி என்ன செஞ்சோம், ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட் ரவுண்ட் ரவுண்டா வச்சு குவிஸ் இப்படிலாம் பிரிச்சு என்ன செஞ்சப்பட்டுச்சு, போட்டிகள் ஏராளமாக நடத்தப்பட்டுச்சு. அப்புறம் பசங்கள்ட்ட சொல்லியிருந்தோம், இந்த மே மாசத்துல இந்த புக் காம்படிஷன் நீங்க நல்லா படிச்சு சூப்பரா எழுதிட்டியா அப்படின்னா உங்களை ஒரு டூர் கூட்டு போவோம்லாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்தேன்.
போட்டு விடு, போட்டு விடு, போட்டு விடு.
கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க சரிங்களா? அதனால என்ன செஞ்சோம், மே மாசம் முடிஞ்சு ஜூன்ல மதரசால இருந்து எல்லாரும் என்ன செஞ்சோம், அடுத்து என்ன செஞ்சோம், ஒன்னா சேர்ந்து ஆஹ் மதரசால இருந்து ஒரு டூர் போனோம். என்னடா இவன் டூர் எல்லாம் சொல்லி காமிக்கிறான் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, ஒரு மதரசா நல்ல இயங்கத்துக்கு அந்த மதரசாவுடைய மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மத்தியில உள்ள தொடர்பு ரொம்ப முக்கியம். அந்த மாணவர்களுக்கு மத்தியில உள்ள ஆஹ் பாண்டிங் ரொம்ப முக்கியம். ஆசிரியர்களுக்கு மத்தியில உள்ள அந்த பிரியம் ரொம்ப முக்கியம். இது ஒரு டூர் கூட்டு போறது மூலமா எங்களுக்கும் பசங்களுக்கும் உள்ள அந்த உறவு இன்னும் என்ன செய்யுது, செழிப்படையுது. அந்த உறவு தான் ஃபவுண்டேஷன் ஒரு மதரசாக்கு. ஆசிரியரும் மாணவரும் நல்ல ஒற்றுமையா இருந்தா அந்த மதரசா என்ன செய்யும், இன்னும் நல்ல செழிப்பா இருக்கும். அதுக்காக நம்ம என்ன செஞ்சோம், மதரசால இருந்து போனோம். அப்புறம் ஆகஸ்ட்ல நாங்க நானிலம் போற்றும் நபிகள் நாயகம் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் திருச்சியில அட்டன் பண்ணோம். அந்த பசங்க எல்லாருமே, எங்க பசங்க எல்லாருமே அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி நல்லபடியா எழுதுனாங்க. அதனுடைய பரிசு இன்னைக்கு கொடுக்கப்படும். என்னுடைய ஸ்பீச்சுக்கு அப்புறம் அதனுடைய பரிசு கொடுக்கப்படும். அப்புறம் ஆஹ் செப்டம்பர்ல செப்டம்பர்ல நம்ம மதரசால பசங்க எல்லாரும் ரொம்ப அமைதியா போகுது, ஒரு ஃபங்க்ஷன் வைப்போம் ஃபங்க்ஷன் வைப்போம்னு சொன்னாங்க. சும்மா பரிசளிப்பு நிகழ்ச்சின்னு ஒரு ஃபங்க்ஷனை வச்சுட்டு அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு அதெல்லாம் என்ன செஞ்சோம், அழகா அந்த பரிசளிப்பு நிகழ்ச்சி வந்தவங்களுக்கு தெரியும், அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பா நடந்துச்சு. இதுலதான் நம்ம அந்த மே மாசத்துல வச்ச காம்படிஷனுக்கான பிரைஸுகள்லாம் கொடுத்தோம் சரிங்களா? அப்புறம் ஒரு தடவை தான் ஆஹ் ஆசை காமிச்சா விட மாட்டான்ல, இன்னொரு டூர் போவோம்னு சொன்னாங்க சரிங்களா? அதனால என்ன செஞ்சோம், அடுத்த அக்டோபர்ல இன்னொரு டூர் நம்ம என்ன செஞ்சிட்டோம், மதரசால இருந்து போயிட்டு வந்துட்டோம் சரிங்களா? அப்புறம் நவம்பர்ல நவம்பர்ல தான் நம்ம மதரசால புதுசு புதுசா நிறைய செய்யணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து பசங்களுக்கு கொள்கை ரீதியா நிறைய டவுட் வர ஆரம்பிச்சுட்டு, அல்லாஹ் இருக்கானா, அல்லாஹ் எப்படி இருப்பான், அல்லாஹ் பார்க்கலாமா, அல்லாஹ் பார்த்தாதான் நான் நம்புவேன், இப்படி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
அதனால அவங்களுக்கு அக்கீதா வகுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு தனியா நம்ம மதரசா அவங்களுடைய தாரிக் ஹசரத் அக்கீதா வகுப்பு நடத்துனாங்க. அப்புறம் பசங்களுக்கு தொழுகையில சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தொழுகை தனியா ட்ரெயின் பண்ணணும்னு சொல்லிட்டு அமல் கார்டு போக தனியா நோட்டு போட்டு ஒவ்வொரு வக்துக்கும் பார்த்து தொழுகை அடி விழும். ரைட்டா? அதுதான் மதரசால. சரிங்களா? அதுக்கப்புறம் ஆஹ் அவங்களுக்கு என்ன செய்யப்பட்டுச்சு, நல்ல தொழுவுனவங்களுக்கு பரிசும் கொடுக்கப்பட்டுச்சு, அதையும் சொல்லணும்ல. அப்புறம் நம்ம மதரசால வந்து என்னது மறுமையை பற்றி, அதாவது மறுமையினுடைய சிறிய அடையாளங்கள் எல்லாமே வந்துட்டு சொல்லப்படுது, கொஞ்சத்தை தவிர. அப்போ மறுமையினுடைய நினைவூட்டல் டெய்லி இருக்கணும் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி பசங்களுக்கு மறுமையை பத்தி ஒரு ஹதீஸ் ஒரு குரான் ஆயத்து சொல்லப்பட்டு அதை பசங்க நோட்டீஸ் போர்டில் ஒட்டணும். வரும்போது பார்த்துப்பீங்க, அந்த நோட்டீஸ் போர்டில் ஒட்டணும். அந்த நோட்டீஸ் போர்டில் அந்த பசங்க வாசிச்சு அந்த அசரத்துட்டு அந்த ஹதீஸை சொல்லிட்டு தான் என்ன செய்ய முடியும், வீட்டுக்கு கிளம்ப முடியும். ரைட்டா? அப்புறம் ஆஹ் நம்ம மதரசால ரஹீக்கு வச்சு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்கிட்ட சார்ட் ஒர்க்ஸ் அதெல்லாம் கொடுத்துருந்தேன். ஆனா பசங்க வந்து அதை செய்யல, அவங்களுக்கு ஆல்ரெடி நிறைய இருந்துச்சு. அதுக்காக என்ன செஞ்சாங்க, மதரசா பிள்ளைங்க வந்து நாங்களாம் என்ன செய்யறோம், எடுத்து பண்றோம் அப்படின்னு இங்க உள்ள சாட்டு நீங்க நுழையும் போது தெருவுல பார்த்த சாட்டு எல்லாமே மதரசா பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணது. அது பண்ணது யாரும் வாட்சிங்களோ இல்லையோ, ஆஹ் நல்லா இருந்துச்சோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு கிடையாது, நான் அதை பார்க்கல. அவங்க டைம் கொடுத்து அதெல்லாம் என்ன செஞ்சாங்க, ஆஹ் ஃபுல் டைம் செலவழிச்சு அதெல்லாம் பண்ணாங்க. அதுக்கான ஒவ்வொரு நொடிக்கும் அல்லாஹ் என்ன செய்வான், கூலி கொடுப்பான், கண்டிப்பா கொடுப்பான். சரிங்களா? அல்லாஹ் ஒரு அணு அளவு நன்மையை கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம், மறுமையில விட்டு வைக்க மாட்டோம்னு சொல்றான். எல்லாத்துக்கும் அல்லாஹ் என்ன செய்வான், நிரப்பமா நன்மை கொடுப்பான். அப்புறம் அரபிக் வகுப்பு நம்ம மதரசால என்ன செய்யப்படுது, அரபு வகுப்பு நடத்தப்படுது. ஆஹ் பசங்களுக்கு வந்து குரான் வாசிக்க மட்டும் இல்லாம அவங்களுக்கு அர்த்தம் படிக்கணும். இது வாரத்துல சனி ஞாயிறு. மிச்ச வகுப்பு அக்கீதா தொழுகை இதெல்லாம் மகரிப் பிறகு. ஆனா பேரண்ட்ஸ் தான் அந்த நடத்த விடுறது இல்லை, எம்புல டியூஷன் போகணும் எம்புல டியூஷன் போகணும் கூப்பிடுறது. சரிங்களா? அதனால இப்போ தெளிவா சொல்லிக்கிறேன், எந்த பையனையும் நாங்க என்ன செய்ய மாட்டோம், டியூஷன் கேட்டா விட மாட்டோம். சரிங்களா? என் பிள்ளைக்கு ஆறு மணிக்கே டியூஷனு, ஆறே ஆறுக்கே நான் டியூஷன் போகணும் அப்படின்னா மாசா மாத்திக்கோங்க. சரிங்களா? அப்புறம் ஆஹ் நம்ம மதரசால அதே அரபு வகுப்பு சனி ஞாயிறு நடக்குது. அதுக்கும் பேரண்ட்ஸ் ஒத்துழைக்கு இல்லை. நான் எங்க வீட்டுக்கு போகணும், என் மாமூடு அங்க இருக்கு, பாத்திமா நகர்ல இருக்கு, ஏகே கார்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன செஞ்சிடறது, ஒரு காரணம் சொல்றது. அதுக்கும் நாங்க என்ன செய்ய மாட்டோம், விட மாட்டோம். பசங்க எல்லாரும் சனி ஞாயிறு அரபு வகுப்பு ஸ்பெஷலா அவங்களுக்கு அசிரித் போட்டு என்ன செய்யப்படுது, நடத்தப்படுது. சரிங்களா? அதுக்கு என்ன செய்யுங்க, ஆஹ் பசங்களை அதுக்கு கரெக்டா அனுப்பி வைங்க. அப்புறம் கிட்ஸ் ஃபங்க்ஷன் தானப்பா, இதுக்கு எதுக்கு இவ்வளோ நல்ல பஞ்சா மாதிரி இவ்வளோ அலப்பறை பண்ணி வச்சிருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைச்சிருக்கலாம். அல்லது போட்டோ ஷேர் பண்ணும்போது சில பேர் கேட்கவும் செஞ்சாங்க, என்னப்பா வெறும் ஹிப்ஸ் ஃபங்க்ஷனுக்கு இவ்வளோ செலவழிச்சு நீங்க பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. குரானோட எதெல்லாம் சேருதோ அதெல்லாம் சிறந்தது. சிறந்த மாதம் ரமலான், குரான் சேர்ந்ததுனால. சிறந்த இரவு லைலத்துல் கத்ர், குரான் இறங்குனதுனால. சிறந்த மனிதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குரான் அவருக்கு இறக்கப்பட்டுச்சு. சிறந்த மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், குரான் அவர் கொண்டு வந்தார். சிறந்த சமூகம் கயிறுக்கும் மண், சிறந்த சமூகம் குந்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ், நம்ம சமூகம் தான் சிறந்த சமூகம் சொல்லப்படுது. காரணம் நமக்கு குரான் வந்துச்சு. சிறந்த மனிதர் கயிறுக்கும் அல்லமல் குர்ஆன வல்லமு, எவர் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் உங்கள் சிறந்தவர்.
நைட்டு அதான் கேட்கவே என்னன்னு தெரியல.
இதுல எதெல்லாம் சிறப்பு சிறப்புன்னு வருதோ எல்லாத்தோட யார் சேர்ந்திருக்கா? குர்ஆன் சேர்ந்திருக்கு. அதே மாதிரி சிறந்த உள்ளம் குர்ஆனை சுமந்த உள்ளம் தான். அந்த குர்ஆனை சுமந்த உள்ளத்தை கண்ணியப்படுத்துறதுக்காக நாங்க விழா நடத்துறோம். அதுக்காக தான் நாங்க என்ன செய்யறோம், செலவழிக்கிறோம். ஒரு படம் ரிலீஸ் பண்ணதுக்கு இசை வெளியீட்டு விழான்னு சொல்லி எவ்வளோ கோடிக்கணக்கில் செலவழிச்சு நடத்துறாங்க.
வர வர உருப்படியாக அமையலடா.
அல்லாஹ்வுடைய புக்கு, அல்லாஹ்வுடைய கித்தாபை மனப்பாடம் பண்ண சுமந்த உள்-, உள்ளத்தை கண்ணியப்படுத்துறதுக்கு ஏன் செலவழிக்க கூடாது?
இது லாஸ்ட் வீடியோட ம் இது லாஸ்ட் வீடியோ இதான் லாஸ்ட்டா?
இது வந்து நம்ம மதரசாவை பத்தி நான் எழுதுனது. நாளைக்கு மறுமையில இருந்தாலும், எனக்கு வயசான காலமா இருந்தாலும், நான் இறந்து போய் கபர்ல இருந்தாலும், எனக்கு வந்து இந்த துனியால உனக்கு என்ன நினைவு இருக்கு இந்த துனியா குறித்து அப்படின்னு நாளைக்கு மறுமையில யார் கேட்டாலும், உன்னுடைய வாலிபம் எங்க கழிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டாலும், நவுது பில்லா அல்லாஹ் என்னை பாதுகாப்பான். நான் சொல்லுவேன் என் மதரசாவை பார்த்து, உன் நினைவாய் என்னிடம் இருப்பதெல்லாம் உன் நினைவுகள் மட்டுமே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.